என் இனிய அன்பர்களே, திருமந்திரத்தில் நாம் பார்க்க போகும் இன்றைய மந்திரம் 177வது பாடல், இளமை நிலையாமை. கிழக்கு எழுந்தோடிய ஞாயிறு மேற்கே விழக்கண்டும் தேரார் விழியிலா மாந்தர் குழக்கன்று மூத்து எருதாய் சில நாளில் விழக்கண்டும் தேரார் வியன் உலகோரே. மீண்டும் படிக்கின்றேன். கிழக்கு எழுந்தோடிய ஞாயிறு மேற்கே விழக்கண்டும் தேரார் விழியிலா மாந்தர் குழக்கன்று மூத்து எருதாய் சில நாளில் விழக்கண்டும் தேரார் வியன் உலகோரே. கிழக்கே உதிக்கிற சூரியன் மேற்கே மறைகிறது. இதை பார்த்த பின்னும் கண் இல்லாதவர்களைப் போல சில மக்கள் இருக்கின்றார்களே என்று வருத்தப்படுகிறார். இளம் கன்று சில நாளில் வளர்ந்து எருதாகி பின் இறப்பதைக் கண்டும் அறிவு தெளிவு பெறவில்லையே இந்த அகன்ற உலகத்து மக்கள் என்று திருமூலர் வருந்துவது தோன்றுவதும் மறைந்துதான் தீரும், வளர்ந்ததும் மடிந்துதான் தீரும், இளமை நில்லாது என்பதை உணர்த்துவதற்காகத்தான். உதித்த சூரியன் மறைவதையும் கன்று மூத்து மடிவதையும் கண்ட பின்னாவது இளமை என்றும் போல் நிலைத்திருக்காது என்ற உண்மை உலகமாந்தருக்கு தெரிய வேண்டும் என்று உணர்த்தும் ஓர் அருமையான மந்திரம் இளமை நிலையாமையில் 177வது மந்திரம். கிழக்கு எழுந்தோடிய ஞாயிறு மேற்கே விழக்கண்டும் தேரார் விழியிலா மாந்தர் குழக்கன்று முத்து எருதாய் சில நாளில் விழக்கண்டும் தேரார் வியன் உலகோரே என்கிறார். நாளை இன்னொரு இளமை நிலையாமையை போற்றும் மந்திரத்தோடு இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.